எங்கள் சபைக்கு வாங்க, நாங்கள் ஒவ்வொருத்தரையும் பணக்காரங்களா மாற்றி காண்பிக்கிறோம்னு சொல்லுகிற போதகர்களுக்கு என் கேள்விகள். சரியா? விசுவாசிகளே வஞ்சிக்கப்படாதிருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்கள் தேவைகளை சந்திப்பார், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த மாதிரி என் சபைக்கு வந்தா, என் உபதேசத்தை கேட்டா, என்னிடத்துல ஜெபித்தா உங்கள் லைஃபை நான் மாற்றி காண்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லுகிற பாஸ்டர்மார்களுக்கு, அந்த சபைக்கு என்னுடைய கேள்விகள். அதை நீங்களும் கேளுங்க. சரியா? என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்பர் 1, இப்படிப்பட்ட போதகர்கள் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்கள் சபை விசுவாசிகளை விசுவாசிக்க சொல்லுகிறீர்கள். கார் கிடைக்கும், பணம் கிடைக்கும், ஆமேன்னு சொல்லுங்க, அல்லேலியா சொல்லுங்க, யாரெல்லாம் அதை பெற்றுக்கொள்ள போகிறா கையை தூக்குங்க, காலை தூக்குங்க, ஆண்டவரை விசுவாசிக்கலையா என்றெல்லாம் சொல்லுகிற நீங்கள் அதே ஃபார்முலாவை நீங்க பின்பற்றாமல் எப்பொழுதுமே எனக்கு பணம் தேவைன்னு சொல்லி எப்போ பார்த்தாலும் ஜிபேயையும் அக்கௌண்ட் நம்பரையும் விளம்பரப்படுத்தி தான் நீங்க பணம் வாங்க வேண்டுமா? ஏன் விசுவாசத்தினால நீங்க பணக்காரராய் மாற முடியாதா என்பது என் கேள்வியா இருக்கு. இந்த விளம்பரப்படுத்தாம நீங்க ஐஸ்வர்யவான்களா மாற முடியாதா? இல்ல நீங்கள் சொல்லுகிற தேவனுக்கு அந்த சக்தி கிடையாதா? சரியா? என் கேள்வி அதுதான். ஏன்னா விளம்பரப்படுத்தினா யாரு வேணாலும் பணம் தருவாங்க. விளம்பரப்படுத்தினா எந்த பணத்தை வாங்கிக்கிட்டு நீங்க ஐஸ்வர்யவானா மாற முடியும். ஆனா அதை தேவன் ஐஸ்வர்யவானா மாத்தினாருன்னு எப்படிங்க சொல்ல முடியும்? அதை என்னங்க சொல்லி வச்ச மாதிரி எல்லா செழிப்பு சுவிசேஷ போதகர்களும் தர்மம் கேட்கிற மாதிரி எல்லா சமயத்திலையும் ஜிபேவை வந்து இடைவிடாமல் உங்க டிவியில போட்டு காமிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. அப்ப மற்ற கர்த்தரை அறியாத ஜனங்கள் இப்படித்தானே நினைப்பாங்க. இவர் விசுவாசிகளுக்கு சொல்லும் போது மட்டும் விசுவாசிக்க சொல்றாரு, ஆனால் தங்களுக்கென்று வரும் பொழுது அதே விசுவாசத்தை பயன்படுத்தாம விளம்பரத்தை பயன்படுத்துகிறார். அப்ப இது விசுவாசத்தினால் வந்ததா விளம்பரத்தினால் வந்ததா அப்படின்னு அவங்களுக்கு டவுட் வருமா இல்லையா? அப்ப நம்மளுடைய நடக்கையில நாம ஒரு மாற்றத்தை காண்பிக்கணும் தானே, முன்மாதிரியா இருக்கணும்ல. இது என்னுடைய கேள்வியாக இருக்கிறது. நம்பர் 2, பெரும்பாலான புதிய உடன்படிக்கை கிருபையின் உபதேசிகள் என்று சொல்லிக் கொள்ளுகிற நீங்கள் இந்த நியாயப்பிரமாணம் பயங்கரமானது, அது ஒரு சின்ன ஒரு பரிசுத்தமாய் நடந்து விடுங்கள்னு சொன்னாலே ஐயோ இவர் பிரமாணத்துவத்தை போதிக்கிறார் அப்படின்னு சொல்லுகிற நீங்கள், கிறிஸ்துவினுடைய மரணத்துல நீ இப்ப என்ன பாவம் செய்தாலும் சரி, அதை இன்னைக்கு நேத்து நாளைக்கு இனி எத்தனை ஆயிரம் பாவம் செஞ்சாலும் ஆண்டவர் மன்னித்து விட்டார் என்றெல்லாம் சொல்லுகிற நீங்கள், அப்ப அந்த மாதிரியான கிறிஸ்துவினுடைய மரணம் என்னை பணக்காரனா மாத்தாதா? ஆனா என்னை பணக்காரனா மாத்துறதுக்கு மட்டும் நீ கஷ்டப்பட்டு உழைக்கிற சம்பளத்துல நீ எனக்கு 10ல 1 பாகத்தை கொடுக்கணும்னு சொல்றீங்களே, அப்ப அதுதானே நியாயப்பிரமாண போதனை. ஏதோ ஒண்ணு செஞ்சு நீங்கள் தேவனுடைய பரலோகத்துக்கு போயிட முடியாது, பரிசுத்தத்துல நடந்தாலும் நீ அதனால பரலோகம் போக முடியாது. இப்படி நிறைய அதை நீங்க ரொம்ப மிகைப்படுத்தி போதிச்சுட்டு பணக்காரனா மாறுறதுக்கு மட்டும் நீ ஏதாவது ஒண்ணு செய்யணும்னு ஏன் சொல்றீங்க? அது ஒரு முரண்பாடா இருக்குல்லவா? இது ஏமாற்றுத்தனமா இருக்கிறது. நல்லா என்கிட்ட வந்து ஏமாறுங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு. இயேசு கிறிஸ்து எனக்கு அவர் மரித்தார். அந்த இடத்துல நீங்க என்ன சொல்றீங்க? நான் ஐஸ்வர்யவனாக அவர் தரித்திரரானார்னு சொல்லி நீங்க திரும்ப திரும்ப போதிக்கிறீங்கல்ல, சரியா? நான் ஐஸ்வர்யவன், நான் பணக்காரன் ஆகிறதுக்கு அவர் தரித்திரனார் திரும்ப திரும்ப போதிக்கிறீங்க. அப்படியானால் நான் பணக்காரன் ஆகிறதுக்கு எதுக்கு நான் தசம்பாகம் கொடுக்கணும்? உங்களுக்கு எதுக்கு நான் விதைக்கணும்? அவர் தான் மரித்துட்டாரே. நான் பரலோகம் போறதுக்கு நான் எதுவுமே செய்ய தேவையில்லை, நான் வேற எது ஆகிறதுக்கும் செய்ய தேவையில்லை. அப்படியானால் நான் ஐஸ்வர்யவன் ஆகிறதுக்கும் எதுவுமே செய்ய தேவையில்லை தானே? ஆனா நீ விதைச்சா மட்டும்தான் நீ ஆசீர்வாதமா இருப்பேன்னு சொல்லுவது தானே ஆபத்தான போதனை. அப்ப உங்க சத்தியத்துக்கே நீங்க முரண்படுகிறீர்களே. இது என்னுடைய இரண்டாவது முக்கியமான கேள்வியா இருக்கு. நம்பர் 3, இது போன்ற உங்களுடைய சபைகள்ல நான் பல சாட்சிகளை கேட்டிருக்கிறேன். என்ன சாட்சி அப்படின்னு கேட்டீங்கன்னா, தேவன் வந்து உங்கள் பர்ஸ்ல பாருங்க, ஒரு ரூபா கூட இல்லாம வந்தீங்க, இப்ப பாத்தீங்களா 500 ரூபா நோட்டு இருக்கு, 2000 ரூபா நோட்டு இருக்கு. உங்க பேங்க் அக்கௌண்ட் இப்ப எப்படி மாறப்போகுது பாருங்க. என்னவாய் மாறப்போகுது? இடையில பாத்தீங்கன்னா 50,000 வந்துருச்சு. உங்க பல்லு சாதாரண பல்லா இருந்தது, இப்ப பாருங்க தங்க பல்லா மாறிடுச்சு. தேவன் இப்படி எல்லாம் அற்புதம் செய்கிறவர்னு சொல்லி குய்யோ முறையோன்னு சொல்லி சபை விசுவாசிகளை ஆமேன்னு சொல்ல வைக்கிறதற்கும் அல்லேலியா சொல்ல வைக்கிறதற்கும் நீங்க நல்லா வந்து காரியங்களை செயற்படுத்துகிறீர்கள். இப்ப என் கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லாம் விசுவாசிகளுக்கு நடக்கிறது. பர்ஸ்ல திடீர்னு பணம் வருது, பேங்க்ல பணம் வருது, சாதாரண பல்லு தங்க பல்லா மாறுது, எல்லாம் நடக்குது. ஆனா உங்களுக்கு ஏதாவது ஒரு சபை கட்டடம் கட்ட வேண்டும் என்று சொன்னால் மட்டும் அது தானா நடக்க மாட்டேங்குது. யாராவது ஒரு செழிப்பின் சுவிசேஷத்தார், ஒரு போதகராவது விசுவாசிகளிடத்துல நமக்கு கட்டடம் கட்டுவதற்கு இந்த பணம் தேவையில்லை, நேற்று திடீரென்று என்னுடைய அக்கௌண்ட்ல 100 கோடி வந்து விழுந்துருச்சு, 10 கோடி வந்துருச்சு, 1 கோடி வந்துருச்சு, இல்லை என் வீட்டை போய் திறந்து பார்த்தேன், ஏன்னா அங்கே வந்து அமௌண்ட் வந்துச்சுன்னா திடீர்னு இன்கம் டேக்ஸ் வந்துடும், பிரச்சனையாயிரும், அப்புறம் ஆண்டவரே மாட்டிக்குவார். ஒருவேளை வீட்டுக்குள்ள பணம் வந்துருச்சு, நான் கபோர்டை திறந்து பார்த்தேன், திடீர்னு பார்த்தா 10 கோடி இருக்கு, யாருமே பணம் தராதீங்கன்னு, அந்த அதிசயம் ஏன் எப்பயுமே நடக்க மாட்டேங்குது? அது விசுவாசிகளிடத்துல 100 200க்கு மட்டும்தான் நடக்குமா? சாதாரண பல்ல தங்கப்பல்லா மாத்துற தேவன் ஏன் இதை செய்யறது இல்லை? அங்க மட்டும் நீங்க விசுவாசிகளிடத்துல கூவி கூவி ஒவ்வொரு வாரமும் கட்டடம் கட்டுவதற்கும் அதற்கும் தேவை தேவை தேவைன்னு அறிக்கையிட்டுக் கொண்டிருக்கிறீர்களே. சாதாரண போதகர்கள் நார்மலா போதிக்கிறவங்க இதை போதிக்கும் போது தப்பு இல்லை. ஆனா பர்ஸ்ல அதிசயத்தை பண்றதும் நீங்க அக்கவுண்ட்ல பணம் வந்து விழுகும் என்று சொல்லுகிற நீங்கள் அதை செய்யலாமா என்று நான் கேட்கிறேன். ஒரு அதாவது செழிப்பின் சுவிசேஷத்தாராவது இந்த மாதிரி ஒரு அற்புதத்தை செஞ்சு காமிங்களேன். சபையில வந்து கட்டடம் கட்டுவதற்கு எந்த பணமும் தேவையில்லை, எனக்கு வந்துருச்சுன்னு சொல்லி பாருங்க. நடந்ததா நாங்க பார்க்கல. இது எல்லாம் ஏமாற்றுத்தனமாய் தெரிகிறது. இதுவும் கூட மற்றவர்கள் பார்த்து கேட்கிற கேள்வி. கர்த்தரை அறியாதவங்க இதெல்லாம் பார்க்கும்போது அப்படித்தான் கேட்பாங்க. சரியா? அடுத்து ஒரு கேள்வி இருக்கிறது. நாலாவது ஒரு கேள்வி. நீங்க பணக்காரர்களாய் மாறுவதற்கு கூட்டங்களை நடத்துகிறீர்கள். சரியா? ஐஸ்வர்யவானாய் மாற்றுவதற்கு கூட்டங்களை நடத்துகிறீர்கள். அப்ப இந்த கூட்டத்துல நடத்தும் பொழுது ஏன் நீங்க பணம் வாங்கிட்டு நடத்துறீங்க? ஒருவேளை நீங்க சொல்லலாம், நாங்க வந்து 5 ஸ்டார் ஹோட்டல்ல நடத்துறோம், அங்க நடத்துறோம், இங்க நடத்துறோம். சரிங்கய்யா, 5 ஸ்டார் ஹோட்டல்ல நடத்தும் பொழுது உண்மையில யார் வருவா? நீங்க ஒரு கூட்டத்துக்கு 1000த்திலிருந்து 5000 வரைக்கும் வசூலித்தால் அந்த கூட்டத்திற்கு யார் வருவா? ஏற்கனவே பணம் வைத்திருக்கிறவர்கள் வருகிறார்கள். ஒரு கூட்டத்திற்கு 1000 ரூபாய் செலவழிக்கிறவங்க, ஒரு கூட்டத்திற்கு 5000 ரூபாய் செலவழிக்கிறவங்க யாரா இருப்பாங்க? அவங்களை நீங்க பணக்காரங்களா மாத்துவதை விட கையில பணமே இல்லாதவங்களை ஏன் பணக்காரங்களா மாத்தக்கூடாது? என்னுடைய தேவனா இருந்தால் அப்படித்தான் செய்வார். நான் நம்பி இருக்கிற தேவன் அப்படி செய்வார். ஆனா நீங்க நம்பி இருக்கிற தேவன் ஏன் அப்படி செய்யறதில்ல? சரி, ஓகே, அப்படி ஒரு பணத்தை வாங்கி கொண்டு ஒன்றை செய்வது வியாபாரம் தானே. நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்படி ஒரு கூட்டம் நடத்துகிறோம், வாங்க, உங்களுக்கு முடிந்ததை நீங்கள் செய்யுங்கள். ஏன்னா நாங்க சாப்பாடு போடுறோம், அதையெல்லாம் செய்யறோம், முடிந்ததை செய்யுங்கள்ங்கிறது வேற. கர்த்தரே ஜனங்களை ஏவி நமக்காக இப்படி கூட்டங்கள்லாம் நடத்துறாரு. ஆனா வியாபாரம் மாதிரி முன்கூட்டியே இந்த மாதிரி 2000 ரூபாயை கொடு, 5000 ரூபாயை கொடுன்னு சொல்லுகிறது எந்த விதத்துல நியாயம்? பதிவு செய்ய சொல்லலாம். ஏன்னா எத்தனை பேர் வருவாங்க போறாங்க, சமையல் பண்ண நமக்கு தெரியாது. அல்லது நீங்க உங்க சபையில வெறும் யாரையும் 5 ஸ்டார் ஹோட்டல் நடத்தணுங்கிறது இல்லை, சபையில வச்சு நடத்தலாம். சபையில வைத்து நடத்திட்டு அவங்களுக்கு வந்து என்ன பண்ணலாம், சாப்பாட்டுக்கான செலவு 100 ரூபா, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் காணிக்கை பெட்டியில போட்டுட்டு போங்கய்யா அப்படின்னு சொல்லலாமே. இலவசமாய் பெற்றதை இலவசமாய் கொடுக்கலாமே. ஆனால் அதை நீங்க ஒரு வியாபாரம் மாதிரி செய்யும் பொழுது ஜனங்கள் எப்படி பார்ப்பாங்க தெரியுங்களா? நீங்க தேவனுடைய ப்ராடக்டை விற்கிறதாகத்தானே பார்ப்பார்கள். அந்த ஐஸ்வர்யனாய் மாறுவதற்கு எனக்கு இடத்துல ஒரு வழி இருக்கிறது, அந்த வழியை நான் விற்பேன் என்று சொல்லும் பொழுது அங்க விசுவாசத்தினாலே நீங்க பணக்காரராய் மாறுவது போன்று தெரியாதல்லவா? கொஞ்சம் நல்லா யோசிங்க. இன்னைக்கு ஜூம் மீட்டிங்ல நடத்துவதற்கு கூட 1000 ரூபா வாங்கிட்டு இருக்கிறீங்க. ஒரு ஜூம் மீட்டிங்ல 1000 ரூபா. கொஞ்சம் நல்லா யோசிங்க. ஒரு ஜூம் மீட்டிங்ல 100 பேர் இணைந்து விடுகிறார்கள். ஒரு 10 டைம் மீட்டிங் வச்சீங்கன்னா 1000 பேர் இணைந்து விடுவார்கள். ஜூம் மீட்டிங் நடத்துவதற்கு அவ்வளவு செலவும் அல்ல. கரண்ட் செலவு, அந்த ஜூம் ஆப்பு, இதையெல்லாம் சேர்த்து போட்டால் கூட ஒன்றும் கிடையாது. வருஷத்திற்கு இவ்வளவு என்று ஜூமுக்கு என்று நம்ம கட்ட வேண்டி இருக்கிறது. அதெல்லாம் போனால் கூட உங்கள் கையில் ஒரு கூட்டம் நடத்தினாலே 10 லட்சம் 20 லட்சம் இருக்குமே. இப்படியா செழிப்பின் சுவிசேஷத்தை இயேசு கிறிஸ்து போதிக்க சொன்னார்? இப்போ உங்க சபையில நீங்க நடத்தும் பொழுது வெறும் சாப்பாடு செலவோடு அது நடந்து முடிந்துவிடும். கஷ்டப்படுறவங்க கூட அங்க வந்து அந்த சத்தியத்தை கேட்டு பணக்காரர்களாய் மாற முடியும். இது நல்லது தானே? இத்தனை நாளாக உங்கள் சபை விசுவாசிகள் அங்கே இருக்கிறார்கள், அவங்க எல்லாருமே பணக்காரங்களாக மாறிட்டாங்களா? ஒரு நாள் கூட்டம் நடத்தி 1000 5000 வசூல் பண்ணி நீங்கள் நடத்துறீங்க. அப்போ இத்தனை நாளாக உங்கள் சபை மக்கள் பணக்காரர்களாய் மாறிவிட்டார்களா என்றெல்லாம் ஒரு கேள்வி எழும்புகிறது தானே. நீங்கள் உண்மையிலே விசுவாசத்தினாலே பணக்காரர்களாய் மாறுவதை குறித்து போதித்தால் தயவு செய்து இது போன்று பணத்தை வாங்கிக்கிட்டு நீங்கள் மீட்டிங் நடத்தும் போது அது மிகுந்த கேள்விகளை உருவாக்குகிறது. புற மதஸ்தர்களிடத்திலையும் கர்த்தரை அறியாதவர்கள், தேவன் இல்லை என்று சொல்லுகிறவர்கள் சிரிக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கும். நீங்க வேற எந்த போதகர் போதிச்சாலும் பரவாயில்ல, பணக்காரர்களாய் ஆண்டவர் மாற்றப் போகிறார் என்று போதிக்கிற நீங்க சத்தியத்தை பணத்தை வச்சுக்கிட்டு எனக்கு கொடுத்தாதான் மீட்டிங்க்கு வர முடியும்னு சொல்லுவதுதான் அதிகப்படியான பிரச்சனையை உருவாக்கும். இது எல்லாமே கிறிஸ்துவின் நாமம் தூஷிக்கப்படுவது அது அல்லது உங்களுடைய போதனைக்கே முரணாகத்தானே இருக்கிறது. அதெல்லாம் கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க, சரியா? இது எல்லாமே எங்களுடைய கேள்வியாக இருக்கிறது. ஸோ வரக்கூடிய நாட்களிலே உங்கள் சபை விசுவாசிகள் இந்த கேள்விகளை கேட்டு தெளிவடைவார்கள் என்று நம்புகிறேன். அடுத்த ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you. God bless you.